வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் சவுக்கு சங்கர் கட்டம் கட்டப்படுகிறாரா, சவுக்கு சங்கர் தனிமைப்படுத்தப்படுகிறாரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கடந்த 2 நாட்களாக அனைத்து சமூக ஊடகங்களும் சவுக்கு சங்கரை சுற்றி இருக்கிறவங்கள காவல்துறை கைது செய்யப்படுறதை பற்றி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கார்த்திக் கோவிந்தராஜன் அப்படின்னு ஒரு பிராமண பையன், இந்த பிராமண பையன் சத்யராஜ் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட இருந்து மிரட்டி 1 லட்ச ரூபாய் பணம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஜெயிலில் அடைச்சிருச்சு. இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவன். இன்னும் படிப்பே முழுசாக முடிக்கல, அதுக்குள்ளே சவுக்கு சேனலை வந்து இவர் லீகல் கன்சல்டண்ட்டாக வேலை பார்த்துருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த தம்பியை அரெஸ்ட் பண்ணிச்சு. அதுக்கு பிறகு சுற்றி இருக்காங்களா மற்றவங்க, அவங்க மேலெல்லாம் காவல்துறையில் யாராவது வந்து புகார் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து தோண்டி தோண்டி துருவி துருவி எடுக்கிறாங்களாம். அப்படி யாராவது புகார் கொடுக்கலனா கூட யார் யாரெல்லாம் சவுக்கு சேனலுக்கு ஆதரவாக ட்வீட் போட்டிருக்காங்களோ அவங்களையெல்லாம் கைது பண்ணுறாங்களாம். யார் யாரெல்லாம் சவுக்கு சேனலுக்கு எதிராக வந்து ட்வீட் போடுறாங்களோ அவங்களையெல்லாம் என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து சவுக்கு மேலே கோபமாக இருக்கீங்க, நீங்கள் வந்து சவுக்கு மேலேயும் சவுக்கு கூட இருக்கவங்க மேலேயும் வந்து நீங்கள் புகார் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ஸ்டிமுலேட் பண்ணி காவல்துறை வந்து புகார் வாங்கி உடனே சூட்டோட சூடாக சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் வந்து கைது பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்களாம். இதில் முத்தலிப் அப்படின்றவர் வந்து உஷாராயிட்டு அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ இந்த இடத்துல என்னுடைய அன்பான கோரிக்கை என்ன அப்படின்னா, தயவு செய்து சவுக்கு சேனலுக்கு ஆதரவாக யாரும் ட்விட்டரில் ட்வீட் போடாதீங்க. சவுக்கோட ரசிகராக இருந்தால் தயவுசெய்து உஷாராக இருந்துக்கங்க. ஏன்னா அவங்களையெல்லாம் தேடி தேடி காவல்துறை வந்து கைது பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. சரி, இந்த அளவுக்கு காவல்துறை வந்து செம காண்டானதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ADGP, இவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர்கிட்ட சவுக்கு சங்கர் வந்து ஏதோ சிபாரிசு கேட்டோ அல்லது ஹெல்ப்பு கேட்டோ போயிருக்காப்புல. அப்போ அந்த காவல்துறை அதிகாரி வந்து சவுக்கு சங்கருக்கு அதை செய்யலை போல் இருக்கு. உடனே சவுக்கு சங்கரோட கேரக்டர் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. யாராவது வந்து தனக்கு ஃபேவராக நடக்கலை அப்படின்னா உடனே சவுக்கு சங்கர் என்ன பண்ணுவாப்புலன்னா, அவங்கள வந்து தன்னோட சேனலில் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி அவங்க மேலே வந்து ஒரு அவதூறு பரப்பி அவங்களோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுவாப்புல. சில பேர்கிட்ட இருந்து மிரட்டி பணம் வாங்குவாப்புல.
அப்படி தான் இந்த ADGP அருண்கிட்டையும் வாலாட்டி இருக்கிறாரு சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருக்கு என்ன ஆணவம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் வந்து திமுகவோட மேலிடத்துலையும் கை வச்சுருக்கோம், அதிமுகவோட மேலிடத்துலையும் கை வச்சுருக்கிறோம். ஏன் ஒரு படி மேலே போய் நீதித்துறைக்கிட்டே நாம் வந்து மோதி இருக்கிறோம். அதனால் நாம் வந்து பெரிய ஆள் அப்படின்ற ஒரு ஆணவம் தான் சவுக்கு சங்கரை வந்து இந்த அளவுக்கு ஒரு அழிவுக்கு கொண்டு போயிருக்கு. அணைய போகிற சுடர் விளக்கு வந்து அணைய போகிற விளக்கு வந்து சுடர் விட்டு பிரகாசிக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் சவுக்கு சங்கர் இப்போ இருக்கிறாரு. அது என்னவோ சவுக்கு சங்கரோட கெட்ட நேரம் போட்டிருக்கு. இந்த ADGP வந்து ரொம்ப சுறுசுறுப்பான மற்றும் ரொம்ப சூடான ஒரு ஆள் போல் இருக்கு. ரொம்ப தைரியமானவரும் கூட, ரொம்ப நேர்மையானவராம். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ சவுக்கு சங்கர் வந்து ஒரு தப்பான மற்றும் லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரியை பேசியிருந்தா கூட மற்றவங்களாம் சொல்லுவாங்க, ஏப்பா இந்த காவல்துறை அதிகாரி வந்து லஞ்சம் வாங்குறவர் தானே, தப்பானவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை அதிகாரியை ஒரே வார்த்தையில் வந்து டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த அருண் அப்படின்ற அந்த ADGP வந்து நேர்மையான ஒரு அதிகாரி போட்டிருக்கு. அவருக்கு வந்து செம கோபம் வந்திருக்கு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, சுறுசுறுப்பாக களத்தில் இறங்கி முதல்ல சவுக்கு சங்கரை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் காலி பண்ணலாம், அப்புறமா கடைசியாக தமிழ்நாடு முழுவதும் சவுக்கு சங்கர் மேலே கிட்டத்தட்ட 23 பேர் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. 23 புகார் இருக்குது. அதன் அடிப்படையில் கடைசியாக வந்து சவுக்கு சங்கரை வெயிட்டாக தூக்கி உள்ளே போடலாம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிவிட்டு சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் வரிசையாக வந்து கை வச்சுட்டு வர்றாப்புல அவர். என்ன காரணம் அப்படின்னா, இவர் ஹெல்ப்பு கேட்டு போனப்போ அந்த ADGP வந்து ஹெல்ப்பு பண்ணாதனால அந்த ADGP வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி, அவர் வீட்டில் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வந்து வேலை பார்க்குது. அந்த டிரான்ஸ்ஜெண்டர் தன்னோட நெஞ்சில் வந்து இந்த அருண் அப்படின்ற ஏடிஜிபியோட பேரை வந்து பச்சை குத்திட்டு அலையுது. தனக்கு கீழே இருக்கக்கூடிய சப்பார்டினேட்டான எஸ்ஐகள், அந்த பெண் எஸ்ஐகள்லாம் இருப்பாங்கள்ல, சப் இன்ஸ்பெக்டரு, அவங்க கூடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சவுக்கு சங்கருக்கு இல்லீகலாக தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் போலீஸையும் வந்து தவறாக பேசியிருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்கள். சவுக்கு சங்கருக்கு வந்து 1த்துக்கு 2 மனைவி. அந்த 2 மனைவியோடையுமே சவுக்கு சங்கர் வாழலை. மனைவியோட குழந்தை, குடும்பம், குட்டின்னு சொல்லிட்டு வாழ்ந்தா தானேங்க அந்த குடும்பத்தோட அருமை வந்து சவுக்கு சங்கருக்கு தெரியும். அதாவது என்ன சொல்கிறது, தான் தோன்றித்தனமாக திரியக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கிறதுனால அந்த பெண் போலீஸுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு கணவர், குழந்தை, குடும்பம் சொல்லி இருக்கும். அந்த கூட்டை நாம் வந்து கலைச்சிடக்கூடாது. அருணுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய பெண் போலீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை பெண் போலீஸ்க்கும் அந்த அருணோட வந்து தொடர்பு இருக்குது. அருண் வந்து ரொம்ப அழகாக இருக்கிற திமிரு அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் பேசியிருக்காப்புல. இப்போ இதை யாராவது அந்த பெண் போலீஸோட கணவர்கள் வந்து வீடியோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன நினைப்பாங்க? சந்தேகப்படுவாங்களா மாட்டாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். அருணுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய சபார்டினேட்டான அந்த பெண் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்களே, சப் இன்ஸ்பெக்டர், உதவி ஆய்வாளர்கள், அவங்களுடைய கணவர்கள் ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்தா அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய மனைவி மேலே சந்தேகப்படுவாங்களா இல்லையா? சில பேரோட குடும்பமே வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையா? அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் சவுக்கு சங்கர் வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு பேசியிருக்காப்புல. இதை கேட்ட அந்த ADGP செம காண்டாகி வரிசையாக ஒவ்வொருத்தராக கைது பண்ணிகிட்ருக்காரு. யார் யாரெல்லாம் சவுக்கு சேனலுக்கு வந்து ஆதரவாக ட்வீட் போடுறாங்களோ அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுறாராம். சவுக்கோட ரசிகர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் தேடி தேடி கைது பண்ணுறாராம். சவுக்கு சேனலுக்கு எதிராக யாராவது ட்வீட் போட்டால் அவங்கள வந்து காரணத்தை கேட்டு நீங்கள் வந்து சவுக்கு மேலேயோ அல்லது சவுக்கை சுற்றி இருக்கிறவங்க மேலேயோ புகார் கொடுக்க விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து ஸ்டிமுலேட் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து புகார் வாங்குறதாகவும் நான் கேள்விப்பட்டேன். இப்போ இதிலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கருக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை பற்றி தவறாக பேசுனதுனால அத்தனை முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் சவுக்கு சங்கர் மேலே வந்து கொலை வெறியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே முக்குலத்தோர் சமூகத்தோரோட அந்த விரோதத்தை வந்து சவுக்கு சங்கர் சம்பாரித்து வச்சிருக்காப்புல. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ADGP அருண் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர்கிட்ட வந்து மோதல் போக்கை வந்து சவுக்கு சங்கர் கடைப்பிடிக்கிறதுனால தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் இப்போ சவுக்கு சங்கர் மேலே கோபப்பட போகுது. நான் எடப்பாடி கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து 2026 வரைக்கும் சவுக்கு சங்கர் சொல்கிற ஆலோசனையை கேட்டு நீங்கள் நடங்க. சவுக்கு சங்கரை உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. அதே போல் அந்த டி நகரில் கூட ராஜ் சத்யனோட ஆஃபீஸில் தான் சவுக்கு சங்கர் வந்து தன்னோட சேனல் ரன் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். அதால் சவுக்கு சங்கரால் ராஜ் சத்யனுக்கும் பிரச்சனை வந்ததுன்னு கூட நான் வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் கூட பார்த்தேன் நான். அதனால் தயவுசெய்து எடப்பாடிக்கு மட்டும் இல்லை, அத்தனை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏக்களுக்கும் என்னுடைய கோரிக்கை என்னென்னா, தயவு செய்து 2026 வரைக்கும் சவுக்கு சங்கரை வெளியில் அனுப்பிச்சிடாமல் உங்கள் கூட வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாங்களாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். எனக்கு ஏற்கனவே எடப்பாடி மேலேயும் சில பேர் மேலேயும் வந்து பயங்கர கோபம் இருக்குது. எப்பட்றா வந்து இவங்களை இது பண்ணுறது, காலி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது, எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் வந்து ரிஸ்க் எடுக்க வைக்காமல், எங்களுக்கெல்லாம் வந்து வேலையே கொடுக்காம தனக்குத்தானே குழி பறிச்சுக்கிறாரு எடப்பாடி. எடப்பாடி மட்டும் இல்லை, எடப்பாடி கூட இருக்கக்கூடிய ஒரு சிலரும் வந்து தனக்குத்தானே குழி பறிச்சுக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எந்த விதமான ஒரு ரிஸ்க்கும் எடுக்க வைக்காமல் அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிறாங்க. அதனால் தயவு செய்து எடப்பாடிக்கும் மற்ற முன்னாள் அமைச்சர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை என்ன அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் தயவு செய்து சவுக்கு சங்கரை உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிமுகவை காலி பண்ணுறதுக்கு வேற யாரும் வேண்டாம், சவுக்கு சங்கர் ஒரு ஆள் போதும். நன்றி, வணக்கம்.